இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மட்டும் இல்லாமல் நைட்டு டின்னருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. இந்த ரெசிபியில் வந்து நம்ம ரவை, கோதுமை மாவு, வெஜிடபிள் சேர்த்துருக்கோம். அது இல்லாமல் ஒரு முக்கியமான பொருள் சேர்த்துருக்கேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாமல் பாருங்கள். இப்போ ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்துக்கோங்க. அதே கப்பால் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. இது கூட இடித்து வச்சுருக்கிற சோம்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சோம்பு ஒன்றும் பாதியமாக இடித்து சேருங்க. ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். சோம்பு ஃப்ளேவர் பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. உங்களுக்கு ஒரு வேளை சோம்பு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் அதுக்கு பதிலாக சீரகம் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கரண்டியில் கரைக்க கஷ்டமாக இருந்ததுன்னா ஒரு விஸ்கு வச்சு அதில் கூட ஈஸியாக நீங்கள் கரைச்சிக்கலாம். இப்போ இந்த கன்சிஸ்டன்சிக்கு கரைச்சிக்கணும். பாருங்கள், ஒரு எந்த அளவுக்கு திக்னஸாக இருக்குதுன்னு. இந்த திக்னஸில் கரைச்சிட்டு இதை ஒரு மூடி போட்டு 10 நிமிஷத்துக்கு அப்படியே ஊற விட்டுருங்க. இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரவை வந்து நல்லா ஊறணும். அதுக்காக தான் நம்ம 10 நிமிஷத்துக்கு ரெஸ்ட்டு கொடுக்கறது. இப்போது மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. கொஞ்சம் திக்காயிடும். ரவையெல்லாம் ஊறினதுக்கப்புறம் கொஞ்சம் திக்காயிடும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மறுபடியும் இதை நல்லா கலந்து கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கோங்க மாவை. இப்போது இந்த அளவுக்கு நீங்கள் கரைச்சிக்கணும். பாருங்கள், இந்த திக்னஸுக்கு இருக்குது. இந்த அளவுக்கு இதை கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போ இதில் வெஜிடபிள்ஸை சேர்த்துக்கலாம். கேரட் 2 துருவுனது சேர்த்துக்கோங்க. வெங்காயம் 2 பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் இஞ்சி பொடியாக நறுக்குனது அதையும் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குனது அதையும் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை ஒரு 1/4 கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெஜிடபிள்ஸ் வந்து உங்களோட விருப்பம் தான். அதிகமாக சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம், கம்மியாக சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். அதே போல் எந்த வெஜிடபிள் வேணாலும் சேர்த்துக்கலாம். குடமிளகாய், முட்டைகோஸு, இது மாதிரி எந்த வெஜிடபிள் வேணாலும் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட எந்த வெஜிடபிள் அவைலபிளாக இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு கூட சேர்த்து செய்யலாம். இப்போது இந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா கலந்து விட்டுக்கணும். நான் சொன்ன முக்கியமான பொருள் இதுதாங்க. இது தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. வறுத்த வேர்க்கடலை பொடிச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதுவும் அதே போல் தான், அளவெல்லாம் இல்லை. உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு இதை அதிகமாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கலாம்.
இது வந்து தோசையில் வார்த்து சாப்பிடும்போது அங்கங்கே வேர்க்கடலை வந்து கடிபடும். அது ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். அதனால் தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இந்த வேர்க்கடலையே சேர்த்து இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ இந்த கன்சிஸ்டன்சி கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம தோசை ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ பேன் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் கடலெண்ணெய் இல்லை நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். உங்கள்கிட்ட எந்த எண்ணெய் அவைலபிளாக இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நெய் ஃப்ளேவர் பிடிக்கும்னா தாராளமாக நீங்கள் நெய் ஊற்றி கூட இதை செஞ்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா தடவி விட்டுட்டு இப்போது 2 சின்ன குழிக்கரண்டியில் நான் மாவு எடுத்து இதில் ஊற்றிக்கிறேன். இதை வந்து மெலிசாக நம்ம திரட்டிக்கலாம். ரொம்ப திக்காக திரட்டக்கூடாது. எந்த அளவுக்கு உங்களால் மெலிசாக முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக இது திரட்டிக்கங்க. அதே போல் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு திரட்டுங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்க அப்படின்னா அது திரட்டுறதுக்கு வராது, சுருண்டு வந்துடும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக திரட்டி விட்டுட்டு இதை மூடி போட்டு ஒரு சைடு இப்போ குக் பண்ணுங்கள். 1லேருந்து 2 நிமிஷம் ஆகும் இது குக் ஆகிறதுக்கு. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக குக் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுத்த சைடு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ஒரு சைடு வெந்ததுக்கு அப்புறமா இன்னொரு சைடுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. இப்போ இன்னொரு சைடு எண்ணெய் ஒரு 1லேருந்து 1/2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு அடுத்த சைடு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுட்டு அந்த சைடும் 1லேருந்து 2 நிமிஷத்துக்கு பொறுமையாக குக் பண்ணி எடுங்க. ஏன்னா நம்ம கோதுமை மாவு ரவை சேர்த்துருக்கோம், வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். பொறுமையாக குக் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். வெளியில் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். உள்ளே அந்த வேர்க்கடலை அந்த சோம்பெல்லாம் அங்கங்கே கடிபடும் போது சொல்ல வார்த்தைகளே இல்லைங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து கெச்சப் வச்சு சாப்பிட்லாம், செம்மையாக இருக்கும். அதே போல் நான் தக்காளி சட்னி தான் வச்சு சாப்பிட்டேன். சும்மா சொல்லக்கூடாது, டேஸ்ட் வேறு லெவலில் இருந்தது. அவ்வளோதான். 2 சைடு வெந்ததுக்கப்புறம் இதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை வந்து நீங்கள் பணியாரமாகவும் செஞ்சு எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு நல்ல நல்லெண்ணெய் நிறைய ஊற்றி பணியாரம் சுட்டு நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு செஞ்சு கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க, மிச்சமே வைக்க மாட்டாங்க. இந்த ரெசிபி வந்து சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபி. அதனால் தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாமல் இதை வீட்டில் செஞ்சு கொடுங்க. அதே போல் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, டயட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த ரெசிபி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு மறந்துடாமல் ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் டேஸ்டியான ரெசிபிகளை தெரிஞ்சுக்க Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.